டிஎம்கே போட போகிறோம்.
ஏன் டிஎம்கேக்கு போடுறீங்க? வருஷ வருஷமா எல்லாருமே டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி. புதுசா ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்ணணும்ல. ஒரு வாட்டி சீமான் அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், ஒரு வாட்டி Vijay அண்ணாக்கு சப்போர்ட் பண்ணுவோம். அது வந்து பண்ணா நான் சீமான் அண்ணாக்கு சப்போர்ட் பண்ணலான்னு இருக்கேன். Vijay அண்ணா வரும்போது Vijay அண்ணாக்கு சப்போர்ட் பண்ணலான்னு இருக்கேன்.
ஸோ கைஸ், வீடியோக்களி பார்த்துருப்பீங்க. T T F Vasan அவர்கள் பார்த்தோம்னா ரீசெண்டாக வந்து ஒரு பெரியவர்கிட்ட அரசியல் கட்சிகள் புதுசாக நிறைய வருது, அதில் பார்த்தோம்னா ஏடிஎம்கேக்கே டிஎம்கேக்கே நம்ம வாக்கு செலுத்தாமல் புதுசாக வர ஒரு கட்சிக்கு பார்த்தோம்னா நம்ம அதிகாரத்தை கொடுக்கலாம், அவங்களுக்கு பார்த்தோம்னா ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி Seeman அவர்களுக்கு தான் என்னோட வாக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம்னா T T F Vasan சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் Thalapathy Vijay அவர்கள் வர போகிறாரு, அவருக்கு வாக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு இந்த இடத்துல. அதை கேட்டு அந்த பெரியவரும் பார்த்தோம்னா ஆமாம் நானும் பார்த்தோம்னா அதுதான் நினைக்கிறேன் அப்படின்னு மாதிரி பார்த்தோம்னா சொல்லியிருக்காரு. ஸோ இவர் பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சிக்காக இறங்கி வந்து வாக்கு சேகரிக்கிறார் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அதுக்கப்புறமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம தளபதிக்கு பார்த்தோம்னா ஓட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதும் அஃபீஸில் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இவர் பார்த்தோம்னா இப்போ சோசியல் மீடியாஸில் கொஞ்சம் பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான். இவரை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள் நிறையவே இருக்குது. இவர் மேலே பார்த்தோம்னா நிறைய வழக்குகளும் போடப்பட்டுச்சு. இந்த மாதிரி நிறைய ப்ரெஷர் பார்த்தோம்னா அவருக்கு இருக்குது. அவரும் சில தவறுகள் பண்ணியிருக்காரு, அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ அப்படி இருக்கும்போது ஓப்பனாக பார்த்தோம்னா இந்த எலெக்ஷனில் வந்து டிஎம்கே ஏடிஎம்கே அப்படின்னு ரெண்டுக்குமே இல்லாமல் நான் வந்து Seeman அவர்களுக்கு ஓட் போடுவேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் Thalapathy Vijay அவர்களுக்கு ஓட் போடுவேன் அப்படிங்கிறத ஓப்பனாக சொல்லியிருக்கிறதே மிகப்பெரிய விஷயம் தான். ஏன்னா இவருக்கு பார்த்தோம்னா எந்த சைடு வேணாலும் நெருக்கடிகள் வரல, பட் அதையெல்லாம் பார்த்தோம்னா இவர் மைண்டில் வச்சுக்காம ஓப்பனாக பேசியிருக்காரு அப்படிங்கிறதே மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது. அதுவும் நாம் தமிழர் கட்சிக்கு பார்த்தோம்னா சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பார்த்தோம்னா இவருக்கு இன்னும் அதிகமான பிரச்சனைகள் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த கட்சிக்கு பார்த்தோம்னா இப்போ அப்படி தான் நெருக்கடிகள் போயிட்டுருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ஓப்பனாக பார்த்தோம்னா இதை ஷேர் பண்ணுறதே பெரிய விஷயமாக தான் பார்க்கப்படுது. ஸோ இந்த எலெக்ஷனும் சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனும் சரி, டிஎம்கே ஏடிஎம்கேக்கு ஓட் போடாதீங்க அப்படின்னு மற்றவங்களும் மட்டும் கேட்டிருக்காரு. ஸோ அதுதான் பார்த்தோம்னா மிகப்பெரிய விஷயம். அதையும் பார்த்தோம்னா இவர் சொன்னது கண்டிப்பாக தளபதி ஃபேன்ஸ்க்கும் சரி நாம் தமிழர் கட்சிக்காரங்களுக்கும் பார்த்தோம்னா மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக தான் இருக்கும். ஏன்னா பார்த்தோம்னா இப்போ ஒரு சில பிரபலமாக இருக்கிற எல்லாருமே பார்த்தோம்னா நாம் தமிழருக்கு ஓட்டு போட முன் வந்துட்டாங்க. சில பேர் பார்த்தோம்னா இன்டெரக்டாக சொல்கிறாங்க, இன்னும் சில பேர் டேரெக்டாக சொல்கிறாங்க. நம்ம தளபதி Vijay ஓட்டு அப்படிங்கிறத பார்த்தோம்னா டேரெக்டாகவே அடிச்சுட்றாங்க. ஸோ அந்தளவுக்கு பார்த்தோம்னா ஓப்பனாக பேசக்கூடிய டைம் இது. அப்படி இருக்கும்போது இவர் பேசியிருக்கிறது வரவேற்கத்தக்கது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த நாடாளுமன்ற தேர்தலில் Seeman அவர்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நடக்க போகிற சட்டமன்ற தேர்தலில் என்னோட ஓட்டு Vijay அவர்களுக்கும் அப்படிங்கிறது இவர் ஓப்பனாக சொல்லியிருக்காரு. அந்த பெரியவரையும் பார்த்தோம்னா ஓட் போட வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்களையும் இவர் பேசியிருக்கிற அந்த தைரியமான பேச்சை பற்றியும் உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணிருங்க. இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பாலிடிக்ஸ் நியூஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.